ஷோக்கு முதல் முக்கிய காரணம் ஹோஸ்ட்டு தானா. ஹோஸ்ட் எதுக்கு அதை அப்படி பண்ணார் அப்படின்னா, அவரோட படத்துலையும் அவரோட பிள்ளையோட படத்துலையும் Aurora வை ஹீரோயினாக கொண்டு வர்றதுக்கான விஷயங்களாக மட்டும்தான் அவர் இதை பண்ணார் அப்படின்னு சொல்லும்போது, இவர் இதை பண்ணுறதுக்காக தான் அந்த பொண்ணுக்கு ரெட் கார்டு கொடுத்து பண்ணீங்க அப்படின்னு சொல்லும்போது, ரிவோக் ரெட் கார்டு அப்படிங்கிற விஷயம் நடக்குமான்னு பாரு ஃபேன்ஸ்க்கு நடுவுலையும் கமருதீன் ஃபேன்ஸ்க்கு நடுவுலையும் ஒரு ஒரு எங்களுக்கான ஒரு க்யூரியாசிட்டியோ இல்லை நடந்தால் நல்லா இருக்குமே எங்களுக்கான ஒரு பேராசையும் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக அது நடக்க வாய்ப்பே கிடையாது. அதாவது அதை பண்ண, அதாவது தெரிஞ்சு பண்ணால் ஓகே, நாங்கள் தெரியாமல் பண்ணிட்டோம், நாங்கள் வந்து அதை சரி பண்ணிடுறோம்னு சேனல் சைட்லேருந்து ஏதாவது ஸ்டெப் எடுத்தால் நம்ம இதை யோசிக்கலாம். அவங்க தெரிஞ்சு தைரியமாக தெளிவாக தான் இந்த தப்பை பண்ணாங்க. இந்த தப்புன்னு கூட சொல்ல முடியாது, துரோகம்னு சொல்லணும். பாருக்கு செஞ்ச துரோகம் தான் விஜய் டிவி, பாருக்கு செஞ்ச துரோகம் தான் ஹோஸ்ட் பண்ணது, பாருக்கு செஞ்ச துரோகம் தான் பிக் பாஸ் அந்த வாய்ஸ் பண்ணதுன்னு சொல்லும்போது துரோகத்தை அவங்க தெளிவாக தெரிஞ்சு பிளான் பண்ணி தான் பண்ணியிருக்காங்க. அது ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக்காக இருக்கணுன்றதுக்காக ரெட் கார்டு கொடுத்து அந்த மாஸ்டர் பிளானை எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது, இப்போ வந்து தூங்குறவங்களை எழுப்பிடலாம், தூங்குற மாதிரி நடிக்கிறவங்களை எழுப்ப முடியாதுன்னு சொல்லும்போது அவங்க தெரிஞ்சு தெளிவாக இதை பண்ணதுக்கப்புறம் ஸ்கேம்ட்ரா வந்து ஸ்கேம்ட்ராவாக இருக்காங்க, அவங்க சொன்னதெல்லாம் போய் பண்ணதெல்லாம் ஃப்ராடு தனம், அவங்க நடிச்சிருக்காங்க அப்படின்னு என்னதான் வந்து பிபி ஷோ வந்து இந்த ஒரு வாரமாக அவங்கள எக்ஸ்போஸ் பண்ணிட்டு இருந்தாலும், வியானாவை வச்சு, ரம்யாவை வச்சு, திவ்யாவை வச்சு, இல்லை வெளி விஷயங்கள் எல்லாமே வந்து எக்ஸ்போஸ் பண்ணியிருந்தாலும், இவ்வளோ எக்ஸ்போஸ் பண்ண உங்களுக்கு அந்த கார்டை ரிவோக் பண்ண முடியாதா அப்படின்னு கேட்டால் பண்ண முடியும். ஆனால் அவங்க பண்ண மாட்டாங்க. ஏன்னா பண்ணால் அது விஜேஎஸ்க்கான ஈகோ ஹிட் ஆயிரும். ஏன்னா அவர் தான் அதை கொடுத்துருக்காரு. என்னதான் ஷோ எக்ஸிக்யூஷனை வந்து Vjs பண்ணுறாரு அப்படின்னு சொன்னாலும் அந்த இடத்துல அந்த ஃபீல்டில் நின்று அந்த ஸ்டாண்ட் எடுத்தது Vjs அப்படிங்கிறத விடவும் அது அவருக்கான பர்சனல் டெசிஷனாக தான் இந்த இயர் வந்து நடந்திருக்கு. ஏன்னா கமல் சார் ரெட் கார்டு கொடுக்கும்போது கூட ஒரு பீரியட் ஆஃப் டைமில் நான் கொடுக்கல, நீங்கள் சொன்னீங்க நான் செஞ்சேன் அப்படிங்கிற மாதிரி மாயா பூர்ணிமா அந்த விஷயங்கள், ஜோதிகான்ற ஜோவிகா, இவங்க வனிதா அக்கா பொண்ணு ஜோவிகா எல்லாரையும் நிற்க வச்சு நீங்கள் சொன்னீங்க நான் செஞ்சேன் அப்படிங்கிற மாதிரி அந்த ஷிஃப்ட் பிளேமை பண்ணிட்டு இருக்கும்போது வனிதா அக்கா இதை பற்றி இன்டர்வியூலாம் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லும்போது, ஸோ அதாவது ஷோ ஸ்டார்டிங்கில் நடந்தது ஃபஸ்ட்டு 2-3 வீக்ஸில், அதுக்கப்புறம் ஷோவை கொண்டு போனோம், இது இப்படியே போனால் ஷோ இப்படியே தான் போகும் அப்படின்னும் போது அந்த இடத்துல அதை ரீப்ளேஸ் பண்ண அர்ச்சனா வந்து வின் பண்ணாங்கன்னு சொல்லும்போது, ஸோ கமல் சார் இது ஃபுல்லாக எனக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு இடத்துல ஒரு ஸ்டாண்ட் எடுத்து நீங்கள் சொன்னீங்க நான் செஞ்சிட்டேன்னு சொல்லி அவர் பேக் அடிச்ச அப்புறமே அவருக்கான ஒரு பேர் வந்து அதுக்கப்புறம் காப்பாற்றப்படலை. அதுக்கப்புறம் அவர் பெருசாக சினி இண்டஸ்ட்ரியிலையும் ஆகட்டும் இல்லை பிக் பாஸ் ஷோவே நடத்தலை. அதுக்கப்புறம் அவர் நடித்த நிறைய படங்கள் ஃப்ளாப்பும் ஆயிருக்கு. பெருசாக அவரால் கம்பேக்கே கொடுக்க முடியலன்றது யதார்த்தமான உண்மை. இந்தியன் 2 ஆகட்டும், அதுக்கப்புறம் வந்த இப்போ தக்லைஃப் ஆகட்டும், நிறைய படங்கள் வந்து அவ்வளோ ஃப்ளாப் அடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லும்போது பிக் பாஸ் ஷோலேயும் அதுக்கப்புறம் அவர் வரலை. பொலிட்டிஷியனாக வந்து அந்த இடத்துலையும் அவரால் பெருசாக ஸ்டாண்ட் எடுக்க முடியலன்னும் போது யூனிவர்ஸ் ஏதோ ஒன்று ஏதோ செய்கிற தப்புக்கு ஏதோ ஒரு இடத்துல என்னமோ ஒன்று பண்ணிகிட்டே தான் இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது 7 சீசன்ஸாக பண்ண கமல் சாருக்கே அதான் நிலமைனா, நீங்கள் செகண்ட் சீசனில் பர்சனலாக உங்களோட மொத்த ஈகோவையும் அந்த பொண்ணு மேலே கொட்டி, மொத்த வன்மத்தையும் அந்த பொண்ணு மேலே கொட்டி, அந்த பொண்ணுக்கு ரெட் கார்டு கொடுக்கணுன்றதுல ரொம்ப தெளிவாக இருந்து சேனல் டெசிஷனை விடவும் உங்களோட ஈகோ டெசிஷன் முக்கியன்றதை ஸ்டாண்ட் எடுத்து வச்ச நீங்கள் உங்களுக்கான விஷயங்களை இனிமேல் ஃபேஸ் பண்ணுவீங்க அப்படிங்கிறதுல எந்த டவுட்டும் இல்லை. அதுவும் என்ன சொல்கிறது, நீங்கள் வந்து எந்த அரோராவை ஹீரோயினாக வச்சு வந்து நீங்கள் வந்து உங்கள் படத்தை ஷைன் பண்ணணும், இல்லை உங்கள் புள்ள வெப் சீரிஸ் பண்ணும்போது அந்த நடு சென்டரோ இல்லை இன்னும் 2-3 வெப் சீரிஸ், என்ன அதெல்லாம் பார்க்கக்கூடாது, இல்லை எனக்கு பார்க்கவும் தோணாது, நான் பார்க்கவும் போகிறதில்ல. அவனதும் சரி அவன் பிள்ளைதும் சரி எதுவும் நான் பார்க்க போகிறதில்ல. ஆப்வியஸாக அப்படி இப்படி கிளிப்பிங்ஸ் எங்கேயா வந்து அவனோட ஹீரோயினா ஹீரோயின்னு சொல்கிறாங்க, எனக்கு கன்ஃபார்மாக தெரியல, ஏதோ ஒன்று நடிச்சிருக்காங்கன்னு. அது அந்த சீரீஸ் தானே, வேறு ஏதாவது சீரீஸா இல்லை இனிமேல் நான் வரப்போகிறதான்னு எனக்கு தெரியல. அந்த மொகரக்கட்டையை பார்க்க எனக்கு இஷ்டமே கிடையாது. இது இந்த பிக் பாஸ் ஷோலேயே பார்க்க முடியல இந்த மொகரக்கட்டையை, இந்த அரோராவை. இன்னும் ஹீரோயினாக பண்ண இப்பயே லிப்ஸ்டிக் போட்டுக்கிட்டு இல்லை மற்றது எதையாச்சும் பண்ணிக்கிட்டு இந்த ஒரு வாரமாக தான் அவள் லிப்ஸ்டிக் போடுறது என்ன, ட்ரெஸ் பண்ணுறது என்ன அவரோடது. நான் எப்பயுமே யாரோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் அவ்வளோ ஈஸியாக பேச மாட்டேன். அதுவும் எந்த பொண்ணுங்கள் தான் அவங்களுக்கான, அது அவங்களுக்கான உரிமை, அவங்களுக்கான ரைட்ஸ், அவங்களுக்கான விஷயங்கள் அப்படின்னு விட்டுருவேன். ஆனால் இந்த Aurora மாதிரி பொண்ணுங்கள்லாம் வந்து ஆம்பளைங்களை மயக்கிறதுக்கான விஷயமே தான் பண்ணிட்டு இருக்காங்கும் போது நேற்று கானா வினோத் விஷயத்துலையும் அரோராவை குத்தம் சொல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ப்ரொமோலெல்லாம் வியானாவை தான் அவர் குத்தம் சொல்லியிருக்காருன்ற மாதிரிலாம் கமெண்ட்ஸ் வருது. நான் பார்க்கல. நான் பார்த்ததே வந்து அந்த ப்ரொமோவில் வந்து அவர் சொல்றாரு என்னமோ கணக்கு பண்ணி உள்ளே போயிருக்காங்க எக்ஸ் கண்டஸ்டன்ஸ்ல, அது என்ன கணக்குன்னு பார்த்துருவோம்னா, நீங்கள் கணக்கு பண்ணுற அரோராக்கு தானே சார் நீங்கள் இவ்வளோ கணக்கு போட்டு பிளான் பண்ணீங்கன்னு நம்மளுக்கு கேட்க வேண்டியதாக இருக்குது. இந்த பாட்டிலலாம் டபுள் மீனிங் வரும், கணக்கு பண்ணேண்டா அப்படின்னு. அந்த கணக்கு பண்ணேண்டா கதைக்கு நீங்கள் அரோராவை ஹீரோயினாக கணக்கு பண்ணுறதுக்கோ இல்லை உங்கள் புள்ள படத்துக்கு ஹீரோயினாக புக் பண்ணுறதுக்கோ நீங்கள் போட்ட கணக்குக்கு தானே சார் பார்வை வெளில அமிச்சிங்க அப்படின்னு ஒரு கேள்வி நம்மளுக்கு கேட்க வேண்டியதாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது இவ்வளோ கேவலமான கணக்கு போட்ட நீங்கள் கூட்டி கழிச்சு பாருங்கள் சார், உங்கள் கணக்கு பிக் பாஸ் ஷோக்கு அப்புறம் சரியாகும் அப்படின்னு தான் இருக்குது. இந்த ஷோவில் வேணால் நீங்கள் ஜெயிச்சிருக்கலாம், இந்த ஷோவில் நீங்கள் ஹோஸ்ட்டாக நின்று இருக்கலாம், இந்த ஹோஸ்ட்டை நீங்கள் வந்து ரெட் கார்டு கொடுத்து அந்த பொண்ணை அசிங்கப்படுத்திருக்கலாம் பார்வை. ஆனால் இதுக்கப்புறம் தான் சார் உங்களுக்கான கணக்கு சரி பண்ணப்படும் யூனிவர்ஸ் கிட்ட அப்படின்னு ஒரு விஷயத்தை நம்ம சொல்ல வேண்டியதாக இருக்குது. நல்லா இருங்க, அவ்வளோதான். ஸோ இதில் ஏன் வந்து அரோராக்கு இவ்வளோ வக்காலத்து Vjs வாங்குறாரு? பெய்ட் சப்ஸ்கிரைபரா, இல்லைனா வந்து அரோராவை வந்து தன்னோட படத்தில் ஹீரோயினை புக் பண்ணவா, இல்லை தன்னை புள்ளையோட படத்தில் ஹீரோயினை புக் பண்ணவானா, எதுவாக இருந்தாலுமே எனக்கான ஒப்பீனியனில் நான் இதை எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, ரிவோக் ரெட் கார்டு அப்படிங்கிற விஷயத்தை அவங்க பண்ணிட்டாங்க அப்படின்னா இவங்க செஞ்சது தப்புன்னு ஒன்று ப்ரூஃப் ஆகிடும், ஸ்கேண்ட்ரா வந்து ஸ்கேண்ட்ரான்னு ஒன்று ப்ரூஃப் ஆகிடும். சோஷியல் மீடியாவில் என்ன வேணா இருக்கட்டும், ஆனால் நாங்கள் சொன்னது சொன்னது தான் அப்படின்றதுல தெளிவாக Vjs இருப்பார். ரொம்ப தெளிவாக அந்த தப்பை வந்து தெளிவாக தைரியமாக பண்ணுறதுக்கு அவர் தயாராகிட்டாருன்னு சொல்லும்போது ரிவோக்லாம் பண்ண மாட்டாங்க, ஸ்கேண்ட்ராவையும் வெளில அனுப்ப மாட்டாங்க. தேவைப்பட்டால் வக்ரானை வேணால் வெளில அனுப்பிச்சிருவாங்க. எப்படி பார்வை டிஆர்பிக்கு யூஸ் பண்ணாங்களோ அதே டிஆர்பிக்கு வக்ரானையும் யூஸ் பண்ணி வெளில அனுப்பிச்சிருவாங்க. இல்லைனா டாப் 5க்கு நான் ஆல்ரெடி ஃபஸ்ட்டே சொல்லியிருப்பேன், டாப் 5க்குள்ளே ஸ்கேண்ட்ராவை கொண்டு போகிறதுக்கு சேனல் என்ன வேணால் பண்ணுவாங்க. நான் ஃபஸ்ட்டு சேனல் வைல்டு கார்டாக ஸ்கேண்ட்ரா உள்ளே வந்தப்பவே நான் சொல்லியிருப்பேன்னு சொல்லும்போது அதுதான் இப்போ நடந்தது. என்னோட வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கு, என்னோட லைவ் பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், டாப் 5ல கண்டிப்பாக சேனல் வந்து ஸ்கேம்ட்ராவை புஷ் பண்ணுவாங்க அப்படின்னு அப்போ சொன்னது தான் இப்போ நடந்திருக்கு. அவங்க போட்ட குறும்படம் எல்லாமே ஸ்கேம்ட்ராக்கான விஷயங்களை தான் போட்டிருப்பாங்க. இந்த 3 அவங்க போட்டது மொத்தம் 3 குறும்படமும் 4 குறும்படமும் 4மே ஸ்கேம்ட்ராக்கான குறும்படங்கள் தான் அப்படின்னு சொல்லும்போது இந்த இடத்துல இந்த ரிவோக் ரெட் கார்டு அப்படிங்கிற விஷயத்தை பண்ணிட்டா சேனலோட பேர் கெட்டு போயிடும் அப்படிங்கிறது இல்லாமல் பாருக்கான ட்ரெண்டிங் இன்னும் ஜாஸ்தி ஆகிடும், பாரு தப்பு செய்யலன்றது ஜாஸ்தி ஆகிடும் அப்படின்னு சொல்கிற இடத்துல அது அந்த சான்ஸை தப்பி தவறி கூட சேனல் வந்து பாருக்கு கொடுக்க மாட்டாங்க. ஸ்கேண்ட்ராவை எவிக்ட் பண்ணாலும் அதே தான் வரும் அப்படின்னும் போது பாரு தப்புன்னு அதையும் சேனல் பண்ண மாட்டாங்க. தான் செஞ்சது தான் பிடிச்ச முயலுக்கு 3 கால் அப்படிங்கிறதுல இந்த சேது வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருப்பார் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு சான்ஸே கிடையாது அப்படின்னு சொன்னால் அப்போ வந்து பாருக்கான நியாயம் கிடைக்காது அப்படின்னா இந்த ஷோவில் கிடைக்க வாய்ப்பு கிடையாது. யூனிவர்ஸ் தான் அவங்களுக்கான நியாயத்தை கொடுக்கணும். இப்படிப்பட்ட ஆளுங்களுக்கு முன்னாடி அவங்க வந்து தன்னோட கரியர்லேயும் தன்னோட பேஷன்லேயும் தன்னோட லைஃப்லேயும் என்ன மாதிரி அச்சீவ் பண்ணி அது சோஷியல் மீடியாவில் ஆக்டிவாக வரும்போது அவங்க சோஷியல் முன்னாடி சோஷியல்